ரூபாய் 2000த்திற்கு ஆண்டுக்கு 5% வீதம் 2 ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. ஸோ தனி வட்டி ஃபார்முலா என்னென்னா, interest I is equal to PNR divided by 100. So பின்றது principal amount. இந்த இடத்துல பின்றது நமக்கு 2000. ஸோ பிக்கு பதிலாக நம்ம 2000 போட்டுக்கலாம். பெருக்கல், இங்கே ஒன்றுமே இல்லைன்னா பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். ஸோ என்னன்றது நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஸோ இந்த இடத்துல 2 ஆண்டுகள். ஸோ 2 ஆண்டுகள், என்னன்றது நமக்கு இந்த இடத்துல 2. ஸோ ஆறுன்றது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ வட்டி வீதம் எவ்வளோன்னு நமக்கு 5%. இதுதான் ஆறு. ஸோ என்னன்றது number of years, 2 years. So ஆறுன்றது 5% rate of interest. So நமக்கு 5% டிவைடட் பை 100. ஸோ இங்கே பாருங்கள், இங்கே 2000 இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கோங்க. இங்கே ஃபைவ் டூ சார் ஐரெண்டா 10, டிவைடட் பை அதே 100 அப்படியே போட்டாச்சு. இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. ஸோ ரிமைனிங் உள்ளது நமக்கு 200 ரூபாய். ஸோ இதான் இதோட தனி வட்டி.